நூற்றாண்டு கால பயணத்தை முடித்துக்கொள்ள தயாராகிறது மாஞ்சோலை தேயிலை தோட்டம். கண்ணீரோடு வெளியேறும் தொழிலாளர்களின் வலியை பதிவு செய்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மாஞ்சோலை என்றாலே அதன் ரம்மியமும் தேயிலை மணமும் தான் நினைவுக்கு வரும். சுற்றுலா பயணிகள் செல்ல கடும் கட்டுப்பாடுகள் இருப்பதால் இயற்கை அழகு மாறாமல் மேற்கு தொடர்ச்சி மலையில் படர்ந்திருக்கும் இந்த பிரதேசம் எந்த அளவுக்கு அழகை வெளிப்படுத்துகிறதோ அந்த அளவிற்கு அங்குள்ள தொழிலாளர்களின் வாழ்வில் வலியும் வேதனையும் உள்ளடக்கியது. திருநெல்வேலியிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாஞ்சோலையை சுற்றி காக்காட்சி, நாலுமுக்கு, ஊத்து, குதிரைவெட்டி உள்ளிட்ட மலை கிராமங்கள் உள்ளன. கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூவாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் மாஞ்சோலையும் நான்காயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் காக்காட்சியும் அமைந்திருக்கிறது. தேயிலை உற்பத்தியில் ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறையை தொடர்ந்து மாஞ்சோலையும் முக்கியத்துவம் பெற்றது. சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்தமான இந்த இடத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டு மராட்டிய மாநிலத்தை சேர்ந்த பாம்பே பர்மா டிரேடிங் நிறுவனம் குத்தகைக்கு பெற்று நெல்லை, தூத்துக்குடி, ராஜபாளையம், தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தொழிலாளர்களை குடியமர்த்தி தேயிலை உற்பத்தியை தொடங்கியது. இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு நிலங்கள் அரசுடைமையாக்கப்பட்ட பின்னர் பாம்பே பர்மா டிரேடிங் நிறுவனம் அரசுடன் தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு ஒப்பந்தம் செய்து தேயிலை தோட்டப் பணிகளை தொடர்ந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்த குத்தகை காலம் நிறைவு பெற உள்ளது. இந்நிலையில் மாஞ்சோலையை வனத்துறை காப்புக்காடாக அறிவித்துள்ளதால் குத்தகை காலத்திற்குள் தொழிலாளர்கள் அங்கிருந்து வெளியேற நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர். கண்ணுக்கு குளிர்ச்சியான தேயிலை தோட்டங்களின் பின்னணியில் உயிரை உறையச் செய்யும் தொழிலாளர்களின் கடின உழைப்பு மறைந்திருப்பதை பல நூல்களும் திரைப்படங்களும் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றன. சமதளத்தில் வாழும் மனிதர்கள் அனுபவிக்கும் எந்த ஒரு வசதியும் இன்று வரை அங்குள்ள தொழிலாளர்களுக்கு ஆடம்பரமாகவே இருக்கிறது. இதுவே அவர்களின் பொருளாதார நிலையையும் பறைசாற்றும். தினக்கூலி உயர்வு கேட்டு போராடிய அம்மக்கள் தங்கள் கூட்டத்தில் பதினேழு பேரின் உயிரை பறிகொடுத்தது இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இன்னும் மாறாத வடுவாகவே உள்ளது.
இதையெல்லாம் கடந்து தற்போது புகழ்பெற்ற மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் சுமார் அறுநூற்று ஐம்பது தொழிலாளர்கள் தங்கள் குடும்பத்துடன் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இந்த சூழலில்தான் தேயிலை தோட்ட நிர்வாகம் நிலங்களை அரசிடம் ஒப்படைப்பதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை தொடங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக தேயிலை தோட்டத்தில் உற்பத்தியை குறைத்து அங்கு பணிபுரியும் தொழிலாளர்களுக்கான பணப்பலன்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக அங்கு பணிபுரியும் தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் நாலு தலைமுறையாக இங்கே குடியிருக்கோம். இப்போது விஆர்எஸ் கொடுத்து எங்களை வந்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டரை லட்ச ரூபா கொடுக்கன்னு இருக்காங்க. எங்களுக்கு குடியுரிமை எல்லாமே இங்கே தான் இருக்குது. இந்த மாதம் ரேஷன் கடையில் இங்கே அரிசி வாங்கிட்டோம். அடுத்த மாதம் நாங்கள் எங்கே வாங்க முடியும்? அதேமாரி எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு எந்த ஒரு இதாக இருந்தாலும் இந்த முகவரிக்கு தான் வரணும். அடுத்த மாதம் எங்களை இதை விட்டு வெளியில் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்ய முடியும்? இந்த ரெண்டரை லட்ச ரூபா வச்சு நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்களுடைய வாழ்வாதாரம் கேள்வி கேள்விக்குறியாக இருக்குது. கவர்மெண்ட்டு எங்களுக்கு எந்த வித இதுவுமே இது வரைக்கும் பண்ணதும் இல்லை, எடுத்ததும் இல்லை. அப்போ இவங்களும் எங்களை கைவிட்ட மாதிரி இருக்குது, கவர்மெண்ட்டும் எங்களை கைவிட்ட மாதிரி அந்த சூழ்நிலையில் நாங்கள் இந்த இடத்துல இன்றைக்கி இருக்கோம்.
சார், எங்களுக்கு வந்து இந்த வாழ்வாதாரம் இந்த எஸ்டேட் வந்து மூட போகிறாங்க இந்த மாதத்தோட கடைசின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து வீடு கிடையாது. நாங்கள் எங்களுக்கு வீடு வேணும். எங்கே நாங்கள் இப்போ அடைச்சாலுமே நாங்கள் போகிறதுக்கு வந்து எங்களுக்கு வழி இல்லை. ஜாமானெல்லாம் கொண்டு போய் போடுறதுக்கு போடணும். அதுக்கு தக்கன வாழ்வாதாரம் எங்களுக்கு கிடையாது. அதனால் எப்படியாட்டும் கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு ஒரு வீட்டை கொடுத்தா நல்லாயிருக்கும். எந்த சலுகையும் எங்களுக்கு கவர்மெண்ட் செய்யலை.
இது வரைக்கும் செய்யலை.
அதனால் எங்களுக்கு எப்படினாலும் ஒரு வீடு வேணும். கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு கொடுக்கணும்.
மூணு தலைமுறையாக நாங்கள் இருந்து எங்கள் தாய் தகப்பன் இந்த இடத்துல இருந்து பதிஞ்சு விட்டு போனாங்க. எங்களுக்கு ஒரு வீடு வாசலோ எந்த இதுவுமே கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து இந்த வேற எங்களுக்கு உதவி கிடையாது. ஆனால் இந்த எஸ்டேட்டை இப்போ அடைக்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இதை விட்டு கடந்து போகிறதுக்கு எங்களுக்கு வீடு வாசல் கிடையாது, எந்த ஒரு வேலை வாய்ப்பும் கிடையாது. எங்களுக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கமே நாங்கள் பிள்ளைகளை படிக்க வச்சிருக்குதும் இந்த எஸ்டேட்டில் வேலை பார்த்து தான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து படிக்க வச்சுருக்கோம். இன்னும் நாங்கள் இதை விட்டு போய் நாங்கள் எங்கே போய் என்ன செய்வோம் அப்படிங்கிறது ஒரு மனச்சங்கடம் எங்களுக்குள்ளே இருக்குது. எங்களுக்கு இதுக்கு கவர்மெண்ட் பார்த்து ஏதாவது உதவி பண்ணணும்.
தேயிலை தோட்ட வேலையை தவிர மற்ற வேலைகள் தெரியாது என்று கூறும் தொழிலாளர்கள் தங்கள் நலனை கருத்தில் கொண்டு வாழ்வாதாரத்திற்கு அரசு மாற்று வழியை ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் வந்து இந்த மூணு நாலு தலைமுறையாக இந்த எஸ்டேட்டில் இருக்கோம், குடியிருந்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ இந்த எஸ்டேட்டை இந்த மாதத்தோடு அடைக்கணும் அப்படிங்காங்க. அப்படிங்கையில இந்த எஸ்டேட்டை விட்டு போகக்கூடிய மனநிலை எங்களுக்கு இல்லை. போனாலுமே எங்கே கொண்டு போய் எங்கள் பொருட்களெல்லாம் போட்டு நாங்கள் எங்கே இருக்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக நாங்கள் இருக்கோம். எல்லாருமே எல்லாருக்குள்ள வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக தான் இருக்குது. எங்களுக்கு எல்லாத்துக்குமே நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே தான் நாங்கள் இருக்கோம். போனாலும் அங்கே போனால் நாங்கள் என்ன வேலை பார்ப்போம்? எங்களுக்கு கூப்பிட்டு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. எல்லாருமே மனச்சங்கடத்தில் தான் இருக்கோம்.
இதை விட்டு போகும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. எல்லா வாழ்க்கையும் நாங்கள் இங்கேயே முடிச்சிட்டோம்.
இதை விட்டு போக போங்க. கவர்மெண்ட்டாக பார்த்து ஏதாவது இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுனா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வெந்த பூமியில் போய் எப்படி வாழ போகிறோம்? ஒரு நெ- ஒரு மரத்துக்கு அ- அடிவாரத்தில் போய் இருந்தாலும் சரி, இந்த குளிர், இந்த காற்று கிடைக்காது, இந்த சாப்பாடு இங்கே வந்து டயத்துக்கு டயம் எங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் ரேஷன் அரிசி இருந்தாலும் அதை கொஞ்சம் மூணு நேரமும் சுட சுட சாப்பிட்டுட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருந்துட்டு இப்போ ஊர் நாட்டுக்கு போகணுங்கும்போது அதை தாங்க முடியாத வேதனைகள்.
நான்கைந்து தலைமுறைகளாக தேயிலை தோட்டங்களுக்கு மத்தியில் பிறந்து வளர்ந்த அந்த மக்கள் அட்டை பூச்சிகளுக்கு இரத்தத்தையும் தேநீர் சுவைக்கு தங்களின் வியர்வையையும் அந்த நிலத்தில் விதைத்துள்ளனர். தாங்கள் வாழ்ந்த மண்ணை விட்டு அகலுவது என்பது அம்மக்களின் மனதில் சொல்லொணா துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாற்றம் தேயிலை தொழிலாளர்கள் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தையும் அடிப்படை உரிமைகள் அனைத்தையும் கிட்டும் வகையிலும் அமைய அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பு. News7 Tamil செய்திகளுக்காக அம்பாசமுத்திரத்திலிருந்து செய்தியாளர் முத்துப்பாண்டியன்.